மக்களே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன், புதினா கொத்தமல்லி, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி லைட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, லெமன், இதெல்லாம் நான் இப்போது ரெடி பண்ணி வச்சுட்டு வாங்க நம்ம இப்போது சமைக்க போகலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் பிரியாணி தவியை தூக்கி வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டுக்கிறேன். இதில் நல்லா பொரியட்டும். லேசாக வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா அது இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டதும் பச்சை மிளகாவை போட்டுக்கணும். பச்சை மிளகாவை லேசாக வதக்கி விட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறது வர நம்ம கொஞ்சம் மூடி வச்சுக்குவோம்ப்பா, சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போடுவோம். தக்காளியும் இன்னும் நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நான் அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி இதை போடுறேன். இதை போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா மணம் வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மணம் நல்லா வெளியே வரணும்.
இப்போ புதினா கொத்தமல்லி ஒரு கை போடுறேன். இதையும் நல்லா வதக்குவோம். இப்போ எல்லாம் இது நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் இதில் சிக்கனை சேர்க்குறேன். சிக்கனில் வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்ச சிக்கன் பிரியாணி பொடி, அதுக்கப்புறம் தனியா பொடி, மஞ்சள் பொடி, லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பின்ன புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். அப்படிங்கிறதுனால இப்போ சிக்கன் நல்லாவே இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் தயிர் சேர்க்குறேன். லெமன் புளிஞ்சு விட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கி விடுவோம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கணும், நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு கொஞ்சம் கொதிச்சிருக்கு நல்லா. இப்போ இதில் வந்து நான் மறுபடியும் பொடி சேர்க்க போகிறேன். எனக்கு வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்ச பிரியாணி பொடி இன்றைக்கி காலி ஆயிடுச்சு. நான் இனி நாளைக்கு தான் அதை அரைக்கணும். அதனால் இப்போதைக்கு நான் சிக்கன் பொடி சேர்த்துக்கிறேன். குழம்புல கடையில் கிடைக்கிற சிக்கன் பொடி சேர்த்துக்கிறேன். நான் பிரியாணி பவுட்ரு சேர்க்க மாட்டேன் எப்போவுமே. பிரியாணிக்கு கடையில் சிக்கன் பவுட்ரு கிடைக்கும், அந்த சிக்கன் பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் பொடி சேர்த்தேன். நல்லா கிளறி பாருங்க, நல்லா வெந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. ஆனால் இன்னும் நல்லா தொக்கு மாதிரி வந்ததுன்னா நல்லா இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி வந்து நான் 2 செம்பு தான் சேர்ப்பேன். அதுக்கு மேலே நான் தண்ணி சேர்க்க மாட்டேன். ஏன்னா நான் அரிசியை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். பிரியாணி அரிசியை ஊற வச்சதுனால நான் தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கல. அரிசி ஒரு நிமிஷத்தில் வெந்துடும் அப்படிங்கிறதுனால நான் தண்ணி கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அவ்வளோதான், நான் இவ்வளோதான் தண்ணி சேர்த்துருக்கிறேன் அரிசி ஊற வச்சுருக்கிறதுனால. பாருங்க, நல்லா சாப்பாடு கொதிக்குது. கொதிச்சு என்ன பாருங்க, எனக்கு தண்ணி எல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் நல்லா தண்ணி பிரிஞ்சு வரணும். எனக்கு சோறு பாருங்க உடையவே இல்லை. ஊற போட்டு பொங்குனீங்கன்னா சோறு உடையவே உடையாது, நல்லாவும் இருக்கும், நல்லா வித விதையாக இருக்கும். இப்போ நான் தீயை குறைச்சி வச்சு கொஞ்ச நேரம் வைக்கிறேன். பாருங்க, நல்லா உதிரியாகவே ஆயிடுச்சு சாப்பாடு. சாப்பாடு நல்லா உதிரி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடியாகவே ஆயிடுச்சு. சாப்பிடவாவா? நேரம் ஆகுது, நான் கடைக்கு போகணும். Raju's kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.